வணக்கம். சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற பாலியல் வன்கொடுமை சம்பவம் தொடர்பாக தற்பொழுது எதிர்க்கட்சிகளின் சார்பில் பல்வேறு விதமான போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இதில் பாஜக சார்பில் மதுரையிலிருந்து சென்னை நோக்கி நீதி கேட்டு பேரணியானது பாஜக மகளிர் அணி சார்பில் நடத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதன் காரணமாக தென் மாவட்டங்களில் அதிகமான பாஜக மகளிர் அணியினர் மதுரை நோக்கி குவிய துவங்கியிருக்கிறார்கள். பழனியிலிருந்து மதுரையில் நடைபெற உள்ள பாரதிய ஜனதா கட்சியின் மகளிர் அணி சார்பில் துவங்க இருக்கக்கூடிய இந்த நீதி கேட்டும் பேரணி நிகழ்ச்சியில் பங்கேற்க புறப்பட்டதாக கூறி பாஜகவை சேர்ந்த 20க்கும் மேற்பட்ட பெண்களை போலீசார் தற்பொழுது கைது செய்து தனியார் மண்டபத்தில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். மண்டபத்தின் அருகில் தனியார் மதுபான பார் திறக்கப்பட்டதை பாஜகவினர் காண்பித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் பயிலும் மாணவி ஒருவருக்கு நிகழ்ந்த பாலியல் வன்புணர்வு தற்பொழுது மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இதனை கண்டித்து பல்வேறு அரசியல் கட்சிகளும் கண்டனம் தெரிவித்து வருகின்றன. குறிப்பாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கும் இந்த நிகழ்விற்கு கண்டனம் தெரிவித்து தன்னை தானே சாட்டையால் அடித்துக் கொள்ளும் ஒரு போராட்டத்தினை முன்னெடுத்தார். தொடர்ந்து பாஜக சார்பில் மகளிர் அணி சார்பில் பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி கேட்டு மதுரையிலிருந்து இன்று துவங்கி சென்னை ஆளுநர் மாளிகையை அடைந்து ஆளுநரை சந்தித்து மனு அளிப்பதற்கு திட்டமிட்டிருக்கிறார்கள். இதனையடுத்து பாஜக மகளிர் அணியினர் நடத்தும் இந்த நீதி கேட்கும் பேரணியில் பங்கேற்க தமிழகம் முழுவதும் இருந்தும் ஏராளமான பெண்கள் மதுரை செல்லிருந்த திட்டமிட்டிருந்தனர். மதுரை செல்வதற்கு முன்பே தற்பொழுது அவர்களை கைது செய்து அடைக்கக்கூடிய அந்த பணியானது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இந்த சம்பவத்திற்கு தற்பொழுது பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் கடுமையான கண்டனங்களை தெரிவித்திருக்கிறார். திமுக நிர்வாகியால் பாலியல் தாக்குதலுக்கு உள்ளானதை கண்டித்தும் குற்றத்தில் தொடர்புடைய அனைவரையும் கைது செய்ய வலியுறுத்தியும் பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நியாயம் கோரியும் பாஜக மகளிர் அணி சார்பில் அறிவிக்கப்பட்டிருந்த நீதி கேட்பு பேரணிக்கு அனுமதி மறுத்ததோடு மகளிர் அணி நிர்வாகிகளையும் வீட்டு காவலில் வைத்திருக்கிறது திமுக தலைமையிலான அரசு. இந்த திமுக ஆட்சியில் பாலியல் குற்றவாளிகளும் சரித்திர பதிவேடு குற்றவாளிகளும் வெளியே சுதந்திரமாக சுற்றி கொண்டிருக்க பாதிக்கப்பட்ட மாணவிக்கு ஜனநாயக ரீதியில் போராட முற்படும் பாஜக மகளிர் அணி நிர்வாகிகளை தடுப்பதற்கு பார்த்தோம்னால் திரு முதலமைச்சர் அவர்களுக்கு கடுமையான கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். திமுக அரசு குற்றவாளிகளை பாதுகாக்க நினைப்பது பொதுமக்களுக்கு தெரிந்துவிடும் என்ற பயமா என்ற கேள்விகளை எழுப்பி தற்பொழுது கண்டன அறிக்கையும் வெளியிட்டிருக்கிறார். இன்னும் சற்று நேரத்தில் பாஜக மகளிர் அணி சார்பில் மதுரையிலிருந்து கிளம்ப இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் கிளம்பும் போதே கைது செய்வதற்கும் போலீசாரும் தற்பொழுது அங்கு குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதனால் மதுரை முழுவதுமே தற்பொழுது ஒரு பரபரப்பான சூழலானது நிலவி வருகிறது.